இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ஒரு புதிய கூட்டணியை அமைத்து போராடுவதற்கு தயாராகிவிட்டார். அந்த போராட்டம் உக்கிரமாக நடைபெறும் என்று அறிவிப்பை வெளியிட்டு விட்டார்கள். ஏன் இந்த போராட்டம், எதற்காக இப்படி பாட்டாளி மக்கள் கட்சி கிளர்ந்தெழுந்திருக்கிறது? வன்னியர்களுக்கான 10.5% இடஒதுக்கீட்டை கொடுப்பதற்காக 1000 காரணங்கள் இருந்தாலும் கூட உச்சநீதிமன்றம் அறிவித்த தரவுகளை கொடுக்காமல் இன்று வரை திமுக அரசு ஏமாற்றிக் கொண்டு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடை கொடுக்கவில்லை. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்காமலேயே அவர்கள் தனக்கு சமூக நீதி காவலர் என்று அவர்களுக்கு அவர்களாகவே பட்டம் சூட்டி கொண்டிருக்கிறார்கள். சமூக நீதியை சாய்த்தவர்கள் தன்னை சமூக நீதியின் காவலர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற அவலம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் சில நாட்களுக்கு முன்பு பல்வேறு சமூக தலைவர்களை, பல்வேறு அரசியல் அமைப்புகளை இணைத்து பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பில் ஒரு மிகப்பெரிய கருத்தரங்கத்தை, ஒரு கலந்துரையாடல் கூட்டத்தை நடத்தினார் சென்னையிலே அன்புமணி ராமதாஸ் அவர்கள். அந்த கூட்டத்தில் உடனடியாக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும். அந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் ஜாதிவாரியான பிரதிநிதித்துவத்தை சரியாக பகிர்ந்து அளிக்க வேண்டும் என்று கோரிக்கையை எழுப்பினார்கள். அதற்கு பிறகு இன்று வரை அந்த கோரிக்கை பற்றி திமுக அரசு கவலைப்படாமல் வழக்கம் போலவே வாய்ப்பந்தல் போட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த கலந்துரையாடல் கூட்டத்திலேயே முடிவெடுத்து விட்டார்கள். அன்புமணி தலைமையில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு வேண்டி ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்துவோம் என்று முடிவெடுத்து அறிவித்தார்கள். அந்த அறிவிப்பின் அடிப்படையில் இந்த ஜாதிவாரி கணக்கெடுப்புக்காக போராடுவதற்கு அமைக்கப்பட்ட கூட்டணி, அந்த கூட்டணியின் சார்பாக சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் வருகின்ற 20ஆம் தேதி ஒரு மிகப்பெரிய தொடர் முழக்க போராட்டத்தை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைமையில் நடத்துகிறார்கள். அந்த கூட்டத்தில் தமிழ் மாநில காங்கிரசுடைய தலைவர் GK Vasan, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் பல்வேறு அரசியல் அமைப்புகள், பல்வேறு சமூக தலைவர்கள், பல்வேறு சமூக அமைப்புகள் கலந்து கொண்டு அந்த போராட்டத்தை சிறப்பிக்க இருக்கிறார்கள். இது திமுக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய தலைவலியை உருவாக்கி இருக்கிறது. ஆகவேதான் அதை திசை திருப்புவதற்காக இன்றைக்கு பல சித்து வேலைகளை திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. நடிகர் விஜயை முன்னிறுத்துவதும், அதுவும் இல்லாமல் திருமாவளவனுக்கும் திமுகவிற்கும் பிரச்சனை, திமுக கூட்டணிக்கு எதிராக திருமாவளவன் போர்க்கொடி உயர்த்தி விட்டார் என்றெல்லாம் ஒரு பொய்யான செய்தியை மக்கள் மத்தியிலே திமுகவை திட்டமிட்டு ஊடகங்கள் வாயிலாக பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் இப்படி ஊடகங்கள் வாயிலாக இந்த பொய்யான செய்திகளை பரப்பினால் அது பரபரப்பு செய்தியாக மாறி பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நடத்துகின்ற அந்த மிகப்பெரிய சமூக நீதிக்கான போராட்டம், அந்த தொடர் முழக்க போராட்டம் மக்களுடைய கவனத்தை பெறாமல் போகும். இவருடைய போராட்டம் மக்களுடைய கவனத்தை பெற்றுவிடக் கூடாது என்பதிலே இன்றைக்கு ஆளுகின்ற திமுக அரசு உறுதியாக இருக்கிறது. அதற்காக எந்த ஒரு சித்து வேலைகளையும் எந்த ஒரு அயோக்கியத்தனத்தையும் அரங்கேற்ற திமுக அரசு தயங்காது. ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துகின்ற அத்தனை அதிகாரங்களும் மாநில அரசுக்கு இருந்தாலும் கூட மத்திய அரசின் மீது பழி போட்டுவிட்டு தன்னை ஒரு யோக்கியவானாக காட்டிக்கொள்ள தொடர்ந்து திமுக அரசு முயற்சி செய்து கொண்டே இருக்கிறது. அந்த முயற்சியை முறியடிக்கும் விதமாகத்தான் பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தொடர்ந்து போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். ஏற்கனவே கிட்டத்தட்ட 10-15 மக்கள் விழிப்புணர்வு கூட்டங்களை நடத்தியிருக்கிறார்கள். சமூக நீதியை உடனடியாக கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று அதன் அவசியத்தை வலியுறுத்தி சென்னையில், சிதம்பரத்தில், சென்னையில் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் நிறுவனர் டாக்டர் ஐயா அவர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் இன்னும் பல சமூக தலைவர்களும் சட்ட வல்லுநர்களும் IAS அதிகாரி அசோக் வர்தன் செட்டி உள்ளிட்டவர்களும் அதிலே சட்ட வல்லுநர் மாசிலாமணி உள்ளிட்டவர்களும் கலந்து கொண்டு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி மிகப்பெரிய பிரகடனத்தை கொடுத்தார்கள். அதற்கு பிறகு மதுரையில், சிதம்பரத்தில், கோவையில், ராணிப்பேட்டையில் இப்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி பல்வேறு சமூக தலைவர்களை இணைத்து பல கருத்தரங்கங்களை நடத்தி தமிழ்நாடு அரசுக்கு நெருக்கடி கொடுத்தார்கள். ஆனால் அதை பற்றியும் திமுக அரசு கவலைப்படவில்லை. சில நாட்களுக்கு முன்பு சென்னையிலே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பல்வேறு சமூக தலைவர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகள், சமூக நீதியின் மீது பற்று கொண்டவர்கள் இவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் ஒரு மிகப்பெரிய பிரகடனத்தை வெளியிட்டார்கள். போராட்டம் நடத்துவோம் என்று சொன்னதற்கு பிறகும் திமுக அரசு செவிட்டு காதோடு கேளா காதோடு இருக்கிறது. ஆகவேதான் அன்புமணி அவர்கள் இந்த சமூக நீதியை காப்பாற்றுவதற்காக, 69% இடஒதுக்கீட்டை காப்பாற்றுவதற்காக, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதற்காக அவர் அமைத்த கூட்டணி கட்சி தலைவர்களுடன் இணைந்து வருகின்ற 20ஆம் தேதி சென்னை வள்ளுவர் கோட்டத்தின் முன்னால் தொடர் முழக்க போராட்டத்தை நடத்துகிறார். அந்த போராட்டம் வெற்றியடைய வேண்டும் என வாழ்த்திவிட்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.